அம்பானி இல்ல திருமண விழாவிற்காக ஜாம்நகர் விமான நிலையத்திற்கு ஒன்றிய அரசு சர்வதேச அங்கீகாரம் வழங்கியிருக்கும் நிலையில் பல ஆண்டுகள் கோரிக்கை வைத்தும் மதுரை விமான நிலையத்திற்கு மட்டும் பாகுபாடு காட்டப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. முகேஷ் அம்பானியின் இளைய மகன் ஆனந்த் அம்பானி மற்றும் ராதிகா மர்ச்சன்ட்டின் திருமணத்திற்கு முந்தைய விழா குஜராத் மாநிலம் ஜாம்நகரில் கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. இந்த விழாவில் உலக பெரும் பணக்காரர்களான Bill Gates, Mark Zuckerberg, Ivanka Trump, pop பாடகி ரிஹானா என சர்வதேச பிரபலங்களும் திரை, விளையாட்டு உள்ளிட்ட துறைகளைச் சேர்ந்தவர்களும் கலந்து கொண்டுள்ளனர். வெளிநாடுகளிலிருந்து வருபவர்களின் வசதிக்காக ஜாம்நகர் விமான நிலையத்திற்கு பத்து நாட்கள் சர்வதேச அந்தஸ்து வழங்கி ஒன்றிய அரசு உத்தரவிட்டுள்ளது. பாதுகாப்பு துறையினருக்கான அந்த விமான நிலையத்தில் வழக்கமாக ஒரு நாளுக்கு ஆறு விமானங்கள் மட்டுமே இயக்கப்படும். இந்நிலையில் கடந்த வெள்ளியன்று ஒரே நாளில் நூற்று நாற்பது விமானங்கள் வந்து சேர்ந்துள்ளன. அங்குள்ள பாதுகாக்கப்பட்ட பகுதியில் கூட சர்வதேச விமானங்களை இயக்க அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. அம்பானியின் இல்ல திருமண விழாவிற்காக சர்வதேச அந்தஸ்து வழங்கியுள்ள ஒன்றிய பாஜக அரசு பல ஆண்டுகளாக கோரிக்கை விடுத்தும் மதுரை விமான நிலையத்திற்கு சர்வதேச அந்தஸ்து வழங்காது ஏன் என்று விமர்சனம் எழுந்துள்ளது. இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாக்கூர், ஒன்றிய அரசின் நடவடிக்கை பாகுபாட்டின் உச்சம் என்றும் தமிழ்நாட்டிற்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
மதுரை விமான நிலையம் ஒரு சர்வதேச விமான நிலையமாக உருவாக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை கடந்த ஐந்து ஆண்டுகளாக பாராளுமன்றத்தில் வலியுறுத்தி வருகிறேன். தொடர்ந்து அதற்காக பல கூட்டங்களில் பேசியிருக்கிறோம், பாராளுமன்றத்தில் கேள்வி எழுப்பியிருக்கிறோம், ஜீரோ அவரில் பேசியிருக்கிறோம். அதே போல நம்முடைய மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் சகோதரர் வெங்கடேசன் அவர்களும் இதற்காக தொடர்ந்து குரல் கொடுத்து வருகிறார். இப்படி இருந்தும் மதுரை விமான நிலையத்தை ஏன் புறக்கணிக்கிறது இந்த பாஜக அரசு, இந்த மோடி அரசு என்பது கேள்விக்கு மிகப்பெரிய வேதனையாக இருக்கிறது.
இதனை மோடி அரசின் மெகா மொய் என குறிப்பிட்டு சமூக வலைதளத்தில் மதுரை எம்பி சு வெங்கடேசன் கண்டனம் தெரிவித்துள்ளார். அம்பானி மகன் திருமண விருந்துக்காக ஜாம்நகர் விமான நிலையத்திற்கு பத்து நாள் சிறப்பு சர்வதேச விமான நிலைய அந்தஸ்து வழங்கப்பட்டிருக்கும் நிலையில் மதுரையின் பல ஆண்டு சர்வதேச விமான நிலைய கோரிக்கை மட்டும் இன்று வரை ஈடேறவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாட்டுக்கு எதற்காக நான்காவது சர்வதேச விமான நிலையம் என்று கேள்வி கேட்டவர்கள்தான் இவர்கள் என்றும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.